வணக்கம், Kalathin Athipathi சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கார் கர்ப்பமாக இருப்பது போல் கனவு வந்தால் என்ன பலன், என்ன அர்த்தம், நல்ல விஷயமா இது கெட்ட விஷயமா என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ கனவில் கர்ப்பம் வருவது போல் நமக்கு கனவு வந்தால் நல்ல சகுனமாக இருக்குமா இல்லை கெட்ட சகுனமாக இருப்பது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடைசி வரை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கடைசியில் வீடியோ முடிஞ்சோன்னா ஷேர் பண்ணுங்கள். நல்ல உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நல்ல விஷயங்கள் போய் சேர என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தூங்கும்போது பல கனவுகள் வரும். அப்படி வரும் கனவுகளுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது என பொதுவாக நம்பப்படுகிறது. அந்த கனவுகள் எல்லாம் சகுனத்தை தெரிவிப்பதையுடன் என மக்கள் தீர்க்கமாக நம்புகிறார்கள். ஆடு, கோழி, கடவுள், பெண் உருவம் என எது வந்தாலும் அவற்றுக்கு பின்னணியில் ஒரு சகுனம் உள்ளது என சொல்லப்படுகிறது. எதிர்காலத்தை குறிப்பவையாக அந்த கனவுகள் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் கர்ப்பமாக இருப்பது போல் கனவு வந்தால் என்ன அர்த்தம் என்பதை பார்க்கலாம். கர்ப்பமாக இருப்பதாக கனவு வந்தால் நல்ல சகுனமா அல்லது கெட்ட சகுனமா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தூங்கும்போது மர்ம கனவுகள் முதல் அன்றாட நிகழ்வுகள் வரை பல கனவுகள் வரும். சில கனவுகள் தூங்கி எழுந்தவுடன் நம் நினைவுகளில் இருந்து மறைந்துவிடும். அவை சுய சிந்தனைக்குள் வரவே வராது. சில கனவுகள் நம் சுய சிந்தனைக்குள் இருப்பவையாகவே இருக்கும். விழித்தும் அல்லது தூக்கத்திலேயே கூட அவை கனவு என நமக்கு தெரியும். இருப்பினும் அவை நமக்கு ஒரு செய்தி சொல்பவையாக இருக்கும். ஆழமான தாக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். கனவுகளால் இருக்கும் அடிப்படையான கனவுகள் ஏன் வருகிறது, எதற்காக வருகிறது என்று கேள்விக்கான விடை நீண்ட காலமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கர்ப்பமாக இருப்பது போல் கனவு வந்தால் என்ன அர்த்தம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கனவில் ஒரு கர்ப்பிணி பெண். ஜோதிட பார்வையில் ஒரு கர்ப்பிணி பெண்ணை கனவில் பார்ப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த கனவு உங்கள் வாழ்க்கையில் சில இனிமையான நிகழ்வுகளை நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். இது தவிர இது பொருளாதார நன்மைகள், வெற்றி மற்றும் நேர்மறையான மாற்றங்களையும் சுட்டிக்காட்டுகிறது. திருமண திருமணமாகாத பெண் கர்ப்பம் இருப்பது போல் கனவு கண்டால் திருமணமாகாத பெண் கர்ப்பம் இருப்பதாக கனவு கண்டால் அது பொதுவாக நல்லதாக கருதப்படுவதில்லை. இந்த கனவு வரவிருக்கும் சவால்கள் அல்லது கடினமான சூழ்நிலைகளின் அடையாளமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நபர் பிரச்சனைகளை எதிர்கொள்ள மனதளவில் தயாராக இருக்க வேண்டும். திருமணமான பெண் கர் பெண் கர்ப்பமாக இருப்பது போல் கனவு கண்டால் அது ஒரு வகையான நல்ல அறிகுறியாகும். இந்த கனவு மகிழ்ச்சியின் அடையாளமாக இருக்கலாம். வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் மற்றும் குடும்பத்தில் புதிய தொடக்கங்கள். குறிப்பாக பெண் தாயாக மாற முயற்சிக்கிறாள் என்றால் இந்த கனவு அவளுக்கு ஒரு நல்ல செய்தியின் அடையாளமாக இருக்கும். மனிதனுக்கு கர்ப்ப கனவு. ஒரு மனிதன் ஒரு கனவில் கர்ப்பமாக இருப்பதை கண்டால் அது மங்களகரமானதாகவும் கருதப்படுகிறது. இந்த கனவு வாழ்க்கையில் நிலுவையில் உள்ள வேலையை முடித்து சிற முடிவுகளை சிறந்த முடிவுகளை பெறுவதற்கு குறிக்கிறது. எனவே கர்ப்பிணி பெண்கள் உங்களுக்கு கனவு வந்தால் நல்ல அறிகுறியே. வாழ்க்கையில் நல்ல விஷயங்களே நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கவும். சார்பில்லாத சமரசமில்லாத செய்திகளை உங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Kalathin Athipathi சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன்.